ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவா வருகவே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவா வருகவே. எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்படுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவருக்கு பிரியமான ஜனங்களாக இஸ்ரவேல் மக்களை எண்ணினார். அவங்க எவ்வளவு தான் வழி தப்பி போனாலும் தமக்கு சொந்த ஜனமாக அவர்களை தெரிந்து கொண்டார். நாமும் கூட ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தான். அதனால் நம்மையும் கர்த்தர் தெரிந்து கொண்டபடினால நம்மை ஆசீர்வதிப்பது தான் அவருக்கு பிரியம். நிறைய இடங்களில் பாருங்கள், கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே மனதுருகுவார், அவங்களுக்காக பரிதாபப்படுவார், அவங்களுக்காக பிரயாசப்படுவார், அவங்களுக்காக எல்லாம் செய்வார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மேலே அவர் அவ்வளோ பிரியம் வச்சுருந்தார். அதான் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்மையும் கூட அவர் ஆசீர்வதிக்க பிரியமுள்ளவராக இருக்கிறார். அவர் என்னிடத்தில் எனக்கு பிரியமாக இருந்தபடினால் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லுவார். கர்த்தர் என் மேல் பிரியமாக இருந்தபடியால் அப்படின்னு சொல்லுவார். அவர் என் மேல் பிரியமாக இருந்தபடியால் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளவில்லை. என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் அவர் என் மேலே பிரியமாக இருக்கிறது நான் அறிவேன், அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ளும் போது நம்ம மேலே கர்த்தர் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளுவோம். தாவீது ராஜா மேலே பிரியமாக, எனக்கு பிரியமானவன் அப்படிம்பார். தாவீது ராஜா சொல்லுவார், தாவீது எனக்கு பிரியமானவன், அவன் எனக்கு பிரியமானவன் அப்படிம்பார். அப்போ பென்யமீனே அப்படி சொல்லுவார், எனக்கு பிரியமானவன் அப்படிம்பார். நம்மையும் பார்த்து கர்த்தர் அப்படி சொல்வதற்கு நாம் நம்மை அவருடைய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுப்போம், நம்மை தாழ்த்துவோம், நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம், துதிப்போம். அப்போன்னா அவருக்கு பிரியமான ஜனமாக நாமும் என்ன செய்ய முடியும், மாற முடியும். அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணவும் முடியும். ஆகவே கர்த்தருக்கு பிரியமாய் நாம் இருக்கும்படியாக, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்ற வார்த்தையை நாம் நிறைவேற்றும்படியாக நாம் அவருடைய பாதத்தில் வந்து அர்ப்பணிப்போம். இயேசுவின் மூலம் ஆமென்.